பிரசாந்து ஹொசேரிஸ் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க குமார் நகர் பகுதி நிறைய பேர் குமார் நகர் பகுதியில அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் வேலை வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவனா ஸ்டோர்ட்லயே ஆனந்த கோசேரிஸ்ல வேலை இருக்கு பதிமூணாயிரம் டு பதினேழாயிரம் சம்பளம் தருவாங்க அடுத்த நிறுவனம் பாருங்க அக்கௌண்டன்ட் ஃபீமேல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமுருகம் பூண்டில அக்கௌண்டன்ட் இருக்கு இருந்து இருபதாயிரம் தருவாங்க குமார் நகர்ல அக்கௌண்டன்ட் இருக்கு சன்வின் இம்பெக்ட்ஸ்ல திரு திருமுருகம்பூண்டியில ஸ்வேதா கார்மெண்ட்ஸ்ல இருக்கு அடுத்து கிளாசிக் கலர்ஸ்ல இருக்கு அக்கௌண்டன் ஃபீமேலு சீனிவாசா சார் கிட்ட அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸ்ல அக்கௌண்டன் ஃபீமேல் இருக்கு இருந்து பதினெட்டாயிரம் சீனிவாசா சார் கிட்ட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்டன்ட் ஃபீமேல் அக்கௌண்டன் மேல் எடுத்தீங்கன்னா கே என் கே ஸ்டீல்ஸ் இருக்கு பழங்கரையில அடுத்து குமார் நகர் பகுதியில சன்விஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு சுப்ரீம் மொபைல்ஸ் அக்கௌண்ட் மேல இருக்கு இதெல்லாம் அக்கௌண்ட் இருக்கிற அவனாஸ்ரோடு பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் அடுத்து எஸ்எம் எம் அசோசியேட்ஸ்ல அட்மின் மேனேஜர் இருக்கு அனுப்பருப்பாளையத்துல சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரத்து இருபத்தி சம்பளம் தருவாங்க அடுத்து நிறுவனம் பாருங்க கிளாசிக் எக்ஸ்பிரஸ் கார்கோ இந்த நிறுவனத்துல கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் இருக்கு காந்தி நகர் பகுதி அடுத்து கட்டிங் இன்சார்ஜ் சன்வின் இம்பெக்ஸ்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு குமார் நகர் பகுதி அடுத்து

யுனைடெட் நிட்டிங் மிஷின்ல டேட்டா என்ட்ரி இருக்கு பங்களா ஸ்டாக் பகுதி இது எல்லாமே உங்களுக்கு அவனாஸ் ரோடு பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான் அக்கௌண்ட் மேல் பீமேல் அட்மின் மேனேஜர் கலெக்ஷன் எக்ஸிகூட்டிவ் கட்டிங் இன்சார்ஜ் டேட்டா என்ட்ரி மேல் ஃபிமேல் டெலிவரி பாய்ஸ் டிரைவர் எல்எம் பேப்ரிக் ஃபாலோப் பினிஷிங் இன்சார்ஜ் மேலு கெல்பர் ஜூனியர் மர்ச்சன்டைசர் எல்லாமே அவனாஷ் ரோட்லயே இருக்கு லைன் மார்க்கெட்டிங் மெக்கானிக் மெர்சென்டர் மேல் ஃபீமேல் பிரிண்டிங் எம்பாயரி ப்ரொடக்ஷன் செக்யூரிட்டி குவாலிட்டி கண்ட்ரோலர் குவாலிட்டி சர்வீஸ் இன்ஜினியர் டெக்ஸ்டைல் டிசைனர் இத்தனை வேலை வாய்ப்பு உங்களுக்கு அவனாஸ் ரோட்லயே இருக்கு மெயினா அவனாஸ் ரோட்ல வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் நைன் சிக்ஸ் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் இன்னைக்கே வேலை வாய்ப்புல சேர்ந்துடலாம் ஜிஎஸ்ல சேலரிக்கு நம்ம சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட சேலரி